மாணவர்களே வணக்கம். இன்றைய வகுப்பில் நாங்கள் நறுந்தொகை என்று அழைக்கப்படும் வெற்றிவேற்கை என்ற நீதி நூலிலுள்ள தேம்படு பனையின் திரள் பழத்து ஒரு விதை என்ற பாடலை ஆழமாக கற்போம். உங்களுக்கு தெரியும், வெற்றிவேற்கை அதிவீர ராமபாண்டியனால் இயற்றப்பட்டது. இந்த நூலிலே தேம்படு பனையின் திரள் பழத்து ஒரு விதை வானுற ஓங்கி வளம் பெற வளரினும் ஒருவர்க்கிருக்க நிழலாகாதே. இந்த பாடலை கவனியுங்கள். தேம்படு பனை, தேன் போன்ற சுவையை தருகின்ற பனைமரம், அதனுடைய பழம் திரள் பழம், திரண்ட பழம், தேன் போன்ற சுவையை தருவதும் திரட்சியானதுமான பனை மரத்தினுடைய பழம், அதனுள் காணப்படும் ஒரு விதை வானுற ஓங்கி வளம் பெற வளரினும், விண்ணை தொடுமளவுக்கு உயர்ந்து வளர்ந்தாலும் அதனுடைய நிழலிலே ஒருவர் கூட இருந்து இளைப்பாற முடியாது. தெள்ளிய ஆலின் சிறு பழத்து ஒரு விதை தெண்ணீர் கயத்துள் சிறுமீன் சினையினும் நுண்ணிதே ஆயினும் அண்ணல் யானை அணிதேர் புரவி ஆட்பெரும் படையொடு மன்னர்க்கிருக்க நிழலாகுமே. பாடலை கவனியுங்கள். தெள்ளிய ஆல், தெளிவாகத் தெரிகின்ற விசாலித்து வளர்ந்திருக்கின்ற ஆலமரத்தினுடைய சிறு பழத்தினுள் காணப்படும் ஒரு விதையானது ஒப்பீட்டளவில் பனையினுடைய விதையை விட சிறியது. அது எப்படிப்பட்டதென்றால் தெண்ணீர் கயம், தெளிந்த நீரையுடைய கயம் என்றால் குளம், தெளிந்த நீரையுடைய குளத்திலே வாழ்கின்ற சிறிய மீனினுடைய சினை, சினை என்பது முட்டை, அந்த சிறிய மீனின் முட்டையை விட ஆலம் வித்து மிகச் சிறியது. நுண்ணிதே ஆயினும், நுண்மை என்பது சிறியது, நுண்மை என்பதன் எதிர்ப்பதம் பருமை. அண்ணல் யானை அணிதேர் புரவி ஆட்பெரும் படையோடு மன்னர்க்கிருக்க நிழலாகுமே. அப்போ நாங்கள் முதல் பார்த்து நாங்கள் இந்த பனையினுடைய விதை ஒப்பிட்டளவில் ஆலமரத்தினுடைய அந்த பழத்தின் விதையை விட பெருசாக இருந்தாலும் அது வானை தொடுமளவுக்கு உயர்நோச்சி அணி வானை தொடுமளவுக்கு உயர்ந்து வளர்ந்திருந்தாலும் அந்த பனை மரத்தினுடைய நிழலில் ஒருவர் கூட இருந்து இளைப்பாற முடியாது. ஆனால் ஆலமரத்தினுடைய விதை மிகச் சிறியது. அதனுடைய நிழலிலே அண்ணல் யானை, தலைமைத்துவம் கொண்ட யானைப்படை, அணிதேர் வரிசையாக நிறுத்தப்பட்ட தேர்ப்படை, புரவி குதிரைப்படை, ஆட்பெரும் படை பரந்த காலாட்படை, இந்த நாட்படைகளோடு மன்னனும் இருப்பதற்கு நிழலை கொடுக்கும். இந்த பாடலின் மூலம் அதிவீர ராம பாண்டியன் எமக்கெல்லாம் கூற வருகின்ற விடயம், பெரியோரெல்லாம் பெரியோரும் அல்லர், சிறியோரெல்லாம் சிறியோரும் அல்லர். கவனிங்கள், புறத்தோற்றத்திலே உருவத்தில் பெரியவர்கள் எல்லாம் அறிவிலே பெரியவர்களாக இருப்பார்கள் என்று கருதக்கூடாது. அதே போல உருவத்தில் சிறியவர்கள் எல்லாம் அறிவில் சிறியவர்களாக இருப்பார்கள் என்றும் எண்ணக்கூடாது. எனவே நீங்கள் உங்கள் வாழ்க்கையிலே புறத்தோற்றத்தை கொண்டு யாரையும் எதையும் மதிப்பிடக்கூடாது. மாணவர்களே, இன்று வெற்றிவேற்கையிலே அதிவீரராம பாண்டியன் எம் வாழ்க்கைக்கு தேவையான சிறந்த ஒரு விடயத்தை கூறியிருக்கின்றார். எனவே நாங்கள் அடுத்த வகுப்பில் வாக்குண்டாம் என்ற நீதிப்பாடலை கேட்போம். நன்றி, வணக்கம்.